அதனாலதான் அங்கே எங்கள் எங்கள் கிராமப்புறங்களில் விசாலம் தவறாத ஞாயிற்றுக்கிழமை தவறாத சுற்றி போகிறதா நாய்க்கண்ணு நரிக்கண்ணு ஊராங்கண்ணு கொல்லிக்கண்ணு நொல்லிக்கண்ணு அந்த கண்ணுன்னு. இந்த காலத்தில் எந்த பொம்பளை சுத்துறா? புருஷனைத்தான் சுத்துறா. வவ்வுறு வாயில வேவுதுங்க. இன்னைக்கு காலில் போடுற செருப்பு நாற்பத்தஞ்சு ரூபாயின்னு அவனால் வேற பேசுறானா?
ஆ.
வாங்கி திக்கிற மிட்டாய் நூற்றி இருபது ரூபாயின்னு அவனால் பேரம் பேசுறானா? பேசுறது இல்லை. ஆனால் ஒரு கத்த கீரை பத்து ரூபாயின்னு சொன்னா நாக்கு மேலே வல்ல போட்டு கேட்குறேன், மூணு கத்த பத்து ரூபாய்க்கு தர்றியா? எங்கிருந்து விவசாயி விளங்குவே? விளங்குவானா? இன்னைக்கு விவசாய நட்டம்னு சொல்றதுக்கு ஒரே காரணம் என்ன? அதுல வருமானம் இல்லை. இன்னைக்கு இருக்கு தொழில போட்டாங்க திருச்செங்கோடு, ஒரு வண்டி வந்து அஞ்சு வண்டி வந்து பத்து வண்டி வந்தது. இப்போ ஒவ்வொரு தோட்டத்துலையும் பதினஞ்சு வண்டி இருபது வண்டி சும்மா நிற்குது. ஏ தமிழ்நாடு பூரா போட்டேன். ஒருத்தன் ஒரு தொழில் பண்ணான்னா அந்த தொழிலை கொண்டு போய் கூட கெடுத்து குப்பமாடு பண்றதே சொந்தக்காரன் தான். இவன் ரெண்டு வண்டி போட்டுருக்கிறானா, நீ கடனை வாங்கி லோனை வாங்கி மூணு வண்டி போடு. இன்னைக்கு ஒரு கா விவசாய லோன் போய் கேட்டா நூறு கையெழுத்து கேட்குற, ஆடிக்கிட்டு வாங்கிட்டு வா, மணியார்கிட்ட வாங்கிட்டு வா, தாசில்தார்கிட்ட வாங்கிட்டு வான்னு. ஆனால் ரிக்கு வண்டி போடுறது லாரி போடுறோம்னு சொன்னா நாலு நாள் வட்டி ஐம்பது காசு வட்டிக்கு எழுதி கொடுத்துட்றேன். இவன் வட்டிக்கு பொண்டாட்டிக்காரி அவங்க கொண்டக்கார மூணு வண்டி ஓட்டுறேன், நீ இன்னொரு ரொடக்கு ரொடக்குன்னு ஒரு வண்டி ஓட்டிட்டு இரு, நீ எல்லாம் ஆம்பளையா, நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் பொழைப்பியா, நீ மின்னுக்கு வருவியா? ராத்திரியில் சாடு சாடுன்னு சாடி இவனுக்கு போய் மகேந்திரா கொடக்கு பேங்கில் கடனை வாங்கி அல்ல சங்ககிரியில் போய் லாரி சீஸ் பண்ணி கொண்டாந்து உட்கார வச்சுக்கிறேன். குரங்காட்டம். காரணம் யாரு?
யாரு?
பொண்டாட்டி.
உறவு, வீட்டில் இருக்க பொண்டாட்டி.
உறவு. பொண்டாட்டி கம்மன் இருந்தாலும் அம்மா கம்மன் இருக்கிறாளா? நான் ரெண்டு பசங்களை பெத்தேன், ஒன்று நல்லா பொழைக்குது, ஒன்று நான் ஆட்டு பாடுபடுது. அவளை பெத்துக்கு அவனுக்கு கொடுத்த பால் தானே உனக்கு கொடுத்த, நீ இப்படியே கிடக்குறிய. அவளும் கம்மன் இருக்க மாட்டான். நல்லா கேட்டுக்குங்க, ஒரு ஆம்பளை குடிகாரன் ஆகிறான்னு சொன்னாவே அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பொம்பளைக்குதான்.
ஓஹோ.
எப்படி தெரியுமா? அத்தையடி துத்திப்பட்டு ஆணையடி கண்டாங்கி மேலான வண்ணப்பட்டு மேக வண்ண கண்டாங்கி உட்கார்ந்து பால் கறக்க முக்காலி தங்கத்திலே அணைஞ்சிருந்து பால் கறக்க அனகவர் தங்கத்திலே என்னென்ன செய்தரங்க என்ற இளம்பரப்பு பட்டி நிறைஞ்சு வரும் பால் மாடு சீதரங்க ஏறி நிறைஞ்சு வரும் ஏறும் கடா சீதரங்க ஆத்துல தலைமுழுக ஆயிரம் பேர் குளிப்பாட்ட குளத்துல தலைமு கோடீஸ்வரன் குளிப்பாட்டன்னு கம்பர் பெருமை எங்க சடையப்ப வள்ளலுடைய புள்ள கல்யாணத்துல எங்க சீர்முறைகளை பார்த்துட்டு எழுதினார். எழுதினாரா கம்பர் பெருமானு? அதே படித்த இன்னைக்கு வரைக்கும் நம்ம அக்கா தங்கச்சிகளுக்கு அவிவி தகுதி தக்கனபடி அஞ்சு பவுனோ பத்து பவுனோ ஐம்பது பவுனோ நூறு பவுனோ போட்டு கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம்ல. தீபாவளி சீரு, பொங்கச்சீரு, ஆடிச்சீரு, தலைச்சீரு, எல்லா சீரும் கொடுக்குறோம்ல.
ஆ.
இதே திருச்செங்கோட்டு வீதியில ஒரு ஒன்றரை ஏக்கரை பூமி தான் மிச்சம். இவருக்கு வண்டி வாங்கி முடிஞ்சு போயிட்டான். மகாராஷ்டிரா கொண்டு போய் வண்டி அப்செட் ஆகி போச்சு. பேங்க்காரன் வந்து வாசல் நிற்கிறேன், கையெழுத்து வேணும். பிறந்தவங்கிட்ட போய் அம்மணி அம்மணி உனக்கு நான் எல்லா சீர் சிறப்பும் பண்ணல, இன்னைக்கு பூமி ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு விற்கிது, கடன் ஒரு ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய் இருக்குது, நீ ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா அண்ணன் இந்த பூமி விற்று அண்ணனோட கௌரவத்தை காப்பாற்றிக்கு வந்தா என்ன கேட்டா இன்னைக்கு உறவு என்ன சொல்லணும்? அண்ணா அப்பன் செத்து போச்சு, அப்பனுக்கு பதிலாக நீ தானே இருக்கிற, இந்த அண்ணா கையெழுத்து நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு எந்த உறவாவது கையெழுத்து போட்டு கொடுக்குறாளா?
அப்படி கேளு.
ஏ அப்பனுக்கு நீ ஒருத்தன் தான் பிறந்தியா, நான் மானத்துல இருந்து குதிச்சனா எனக்கு அந்த சொத்துல பங்கு இல்லையான்னு சொல்லி பிறந்த வீட்டுல போய் ஐம்பது சதவீதம் சொத்து வாங்கிட்டு வரீங்க. இதுல உறவு எந்த பொம்பளையாவது அண்ணா ஒரு கோடி பத்து லட்சம் தொழில் பண்ணி அண்ணா நட்டம், எனக்கும் கல்யாணம் காட்சி பண்ணி வச்சில, அப்பன் செத்து போயிட்டேன், இன்னைக்கு என்ன பூமி விற்கிறேன், நான் நல்லா பொழைக்கிறேன், வாண்ணா ஒரு கோடியே பத்து லட்சத்துல ஐம்பத்தஞ்சு லட்சத்தை நான் கடன் கட்டி விடுறேன் அப்படின்னு எந்த பொம்பளையா சொல்லுவாளா? அப்பன் சொத்துல பங்கு இருக்குதுன்னு சொல்றவா அப்ப கடன்ல பங்கு இல்லையா? கேட்க மாட்டா. அவ கேட்கறோம்னு சொன்னால் புருஷன் விட மாட்டேன். நடுவர் அவர்களே, இந்த காலம் எப்படி தெரியுமா? பணத்தை வச்சுதான் மதிப்பு. அதனாலதான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், பணத்தை கெட்டியா புடிச்சுக்குங்க. இன்னைக்கு பள்ளிக்கூடம் படிக்க வைக்க படிப்பு, காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கு பணம், கல்யாணம் முடிக்கிறதுக்கு பணம், புள்ள பெக்கிறதுக்கு பணம். அந்த காலத்துல எல்லாம் பத்து புள்ள பாஞ்சு புள்ள பெத்தாங்க.
ஆமா,
எங்க அப்பத்தாளுக்கே பதினாலு புள்ள,
தன்னை புள்ள.
பதினாலு புள்ள.
உங்க தாத்தா என்ன வேலை பார்த்தாரு?
அந்த வேலையத்தான் பார்த்தாரு.
நல்ல வேலை பார்த்துருக்காரு புண்ணியம்.
கொடியான வீட்டுல வேற என்ன வேலை? நடுவர் அவர்களை, ஏன் அந்த காலத்துல பத்து புள்ள பதினாலு புள்ளினா புள்ள பக்கறதுக்கு செலவு இல்லை.
ஆ
என்ன செலவு? ரெண்டு வெத்தலை, ரெண்டு கொட்டைப்பாக்கு, ஒரு போத்தால இருந்ததுன்னா டாக்டர் பீஸ் ஓவர். பிரசவம் பார்த்துவார் உள்ளூர் மருத்து வச்சு அரைப்படி விளக்குன்னு ஒரு படி சுடுதண்ணி சத்தம் போடுவாங்க. அடியே அதில் நம்ம சுப்பாயாளுக்கு இடுப்பு வலி வந்துடுது ஓடியா. அவ ஆறு மருத்துவ வச்சு அக்கக்கா நீ போய் விளக்கண்ணையும் எடுத்து வை, நான் வெந்தண்ணி வச்சுட்டு வாரேன். விளக்கண்ணையும் வெந்தண்ணியும் தான் அந்த காலத்துல மருந்து. இப்போ ஒன்னாவது மாசமே இவளுக்கு தெரியுது மாசமாயிட்டோம்னு. டாக்டர்கிட்ட போய் செக் பண்றான். டாக்டர் சொல்றாங்க, உங்க மிஸ்ஸஸை செக் பண்ணி பார்த்தா பதினேழாயிரம் ரூபாய் பணம் கட்டிட்டு வாங்க, டெஸ்ட் எடுத்துட்டு பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்தாச்சு. கொண்டு போய் கொடுத்தா டாக்டர்மா உங்க மிஸ்ஸஸை செக் பண்ணா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கங்க்ராச்சுலேஷன் குமார், நீங்க அப்பா ஆயிட்டீங்க.
நெசமாவா?
ஆமா என் லூசு பையல, பதினேழாயிரம் ரூபாய் கொண்டு போய் அங்கே கட்டி போட்டு நெசமாவான் டாக்டர் கேட்குறேன்.
உன்னைய நம்பி கை கொடுத்தடா.
எதுக்கு கன்ஃபார்ம் பண்றக்கே பதினேழாயிரம். அப்புறம் போற குழந்தை உண்டான நான் தொட்டு குழந்தை பிறக்கிறனா வரைக்கும் மாத்திரதுங்கிறோம்ல பிரைவேட் ஆஸ்பத்திரி. இன்னைக்கு அரசாங்கம் இல்லம் தேடி மருத்துவம்னு ஊடு தவறாத நரசம்மாவை அனுப்பி செக் பண்ணிட்டு வர சொல்லுது. ஆனால் அதில் பார்த்தா வீழுக்கு எவரு குறைச்சல், பிரைவேட் தான் போகணும். ஏழாவது மாதம் ஒரு ஸ்கேனு, ஒன்பதாவது மாதம் ஒரு ஸ்கேனு. அதில் விளக்கண்ணையாட்டம் வவுத்துல தொடச்சி அந்த மிஷின் வச்சு டாக்டர் நம்ம காட்டுது, மிஸ்டர் குமார் இங்கே பாருங்க, பேபி நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதா தெரியுதான்னு பாருங்க, அருமையாக இருக்குதுக்கா. அவ எம்டி படிச்சவ தெரியும், உனக்கு என்ன தெரியும்? ரிக்ராடு சமக்கிறவனுக்கு தெரியலன்னு சொன்னா பொண்டாட்டி குத்துவா, புள்ளி பக்கம் தெரிஞ்சுதா இது தெரியலையோ? ஏ பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்டிக்கிறோம். ஒன்பதாவது மாசம் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பெரிய ஸ்கேன் அது. இப்படி பார்த்து இப்படி பார்த்து இப்படி பார்த்தால்னா சுகப்பிரசவம். இப்படி பார்த்து கண்ணாடி கழட்டிட்டு கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்குதுன்னா ஒன்றரை லட்சம் ரூபா.
இந்த பணத்துக்கு பயந்துட்டே கவண்ட மூட்டில் இப்பெல்லாம் ஒரு ஒரு புள்ளையோட நிறுத்திக்கிறாங்களுங்க. இன்னொரு புள்ள பெக்கிறது இல்லை. பல குடும்பம் ஒரே புள்ளதான். பிள்ளையா இருந்தாலும் ஒண்ணு, பையனா இருந்தாலும் ஒண்ணு. எப்படிங்க சமூகம் வளரு?
ஆ
நடுவர் அவர்களே, இன்னைக்கு இறந்து செத்தா ஒரு காலத்துல உள்ளூருக்குள்ள கூப்பிட்டு குழி வெட்டி புதைச்சாங்க. இப்போ கரண்ட் வந்துடுது, கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கட்டுனா உள்ளுக்குள்ள சொரட்டுன்னு சுத்துற விரட்டுன்னு வெளியே எடுக்கிற ஐயாயிரம் ரூபாய் யாரு கொடுப்பா? நீ கொடுப்பியா?
யாருக்கு?
செத்தவனுக்கு தான்.
அதுக்கு ஏன்டா அந்த அம்மா கொடுக்குது?
அப்ப அப்ப சொந்த வேணுங்குதுல, அப்ப பணம் வேண்டாமா? பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு பணம்
எல்லாத்துக்கும் பணம். இப்போ நீ கட்டியிருக்க வாரு வாட்சு, அதுக்கு பணம். மணி பார்த்துருக்கியா வாட்சில்?
ஐயா பார்த்துருக்கு, அதுக்கு தான் கட்டியிருக்கிறேன்.
எதுக்கு கட்டியிருக்க? இல்லை இல்லை சொல்கிறேன் நான், எல்லாமே பணம்.
அனைத்தும் பணம்ங்க. நடுவர் அவர்களே, உறவு என்பதை நாம் தக்க வைத்துக் கொள்ள பணம் என்ற ஒன்று அத்தியாவசிய தேவை தேவைப்படுகிற காரணத்தினால் உறவை அனாவசியமாக வைத்து பணத்தை அத்தியாவசியமாக வைங்க. இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா எந்த தெய்வமும் நம்மளுக்கு துணை இருக்காது. அதனால மாசத்துக்கு ஒரு நாள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. உங்க மனக்குறைகளை ஆண்டவங்கிட்ட சொல்லுங்க. பக்கத்து வீட்டில் போய் சொன்னால் அது நாலு நாள் குட்ட வேலையில் பேசுவாங்க. அந்த ஆண்டவங்கிட்ட சொன்னால் யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. கல்யாணம் வைக்காத பசங்க ஏழு வாரம் குலதெய்வத்துக்கு போய் தேங்காய் உடச்சி வச்சு நாட்டு மாட்டு நெய்யில் தாமரை திரி போட்டு அந்த எருக்கந்தெறி போட்டு மனசார வேண்டுங்க. உன்ற இனத்துல உங்க குலத்துல நான் படைக்கப்பட்டவன், எனக்கு ஒரு திருமண வாழ்க்கை கொடுன்னு அந்த ஆண்டவங்கிட்ட கேளுங்க. காசு பணத்தை நிறைய சம்பாதிங்க. அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மனசை குழந்தைகளுக்கு வளர்த்தி விடுங்க. நன்றிங்க, வணக்கமுங்க. டைமை குறைச்ச மதுரா மாமனுக்கு மீண்டும் நன்றிங்க.
ஆஹா, அருமையான பேச்சு, நல்லா கைதட்டுங்க. இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, மூணு பேர் பேச வேண்டியது இருக்குது. ஆளுக்கு பத்து பத்து நிமிஷம் பெருந்தன்மையாக தர்றேன். நான் தீர்ப்பு மூணு நிமிஷத்தில் முடிக்கிறேன். எல்லாரும் நல்லா பேசக்கூடிய ஆட்கள் தான். இப்பொழுது பட்டிமன்றம் விரைவு கட்டத்தை நோக்கி செல்கிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.